புதுசாக தீவை உருவானதை பார்த்தோன்னும் ஜெனியும் ஜெனியோட கூட்டமான ஆர்கியாலஜிஸ்ட் கூட்டமும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அங்கே குமாரோட முகத்தில் ஒரு குரூரம் தெரிஞ்சது. அதை கவனிக்கிற ருத்ரன் அமைதியாக அங்கே நிற்கிறாங்க. ஏன் என்ன காரணங்கிறது வந்து ருத்ரனுக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ரைக் ஆகுதா என்னங்கிறது தெரியலை. ஆனால் ருத்ரன் குமாரை கவனிச்சிட்டு இருக்கிறது குமார் கவனிக்கவே இல்லை. இந்த இடத்துல ருத்ரன் ஜெனியை நோக்கி மெதுவாக நடந்து போய், ஜெனி இந்த தீவை தேடி தான் நீ வந்தையா? கரெக்டாக தெரியுமா இந்த தீவு தான் உனக்கு கிடைச்சதா அப்படின்னு? கரெக்டாக சொல்லு ஜெனி, இந்த தீவோட மேப்பு தான் உனக்கு கிடைச்சதா? மேப்பை கொஞ்சம் செக் பண்ணி பாரேன் அப்படின்னு வந்து ருத்ரன் கேட்க சொல்லும்போது ஜெனி திடீர்னு ஸ்டன் ஆகுறாங்க. ஏன் ருத்ரன் இந்த கேள்வி கேட்குறான், எல்லாத்துக்குமே தான் நம்ம மேப் கொடுத்தோமே அப்படின்னு. அப்போது ஜெனி நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம், ருத்ரனோட முகத்தில் ஒரு பயமும் கலவரமும் இருக்கிறது. மெதுவாக ருத்ரன்ட்ட, இதில் கொஞ்சம் அமானுஷ்யமும் இருக்கலாம்டா, பயமும் இருக்கலாம், ஆனால் இதை பற்றிலாம் எதையும் கவலைப்படாத, பத்திரமா நான் கூப்பிட்டுட்டு வரேன், நானே திருப்பி உங்கள் எல்லாத்தையுமே வெளியில் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த இரவு இந்த போட்லேயே கழிக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. இந்த கதையோட பகுதி 1ஓட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்காதவங்க கண்டிப்பாக அந்த கதையை கேட்டுட்டு வந்து இதை தொடர்ந்து கேளுங்க. இது ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இந்த கதை இருக்கும், நல்லாவும் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாங்க கதையை தொடர்ந்து கேட்கலாம். கரெக்டாக இந்த தீவும் உருவாயிருச்சு. தாம்சன், ஜெனி, அவங்க கூட்டமான தயல், தாமு, பவித்ரா, குமார், கவின், ருத்ரன், அப்துல் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. கேப்டனும் சரி, கப்பலோட கேப்டனும் சரி, அவரோட கூட வேலை செய்கிற கோ பைலட் எல்லாருமே சேர்ந்து இப்போ சந்தோஷமாக இருக்காங்க நைட் நேரத்தில். ஏன்னா தீவு வெளியில் வந்துருச்சு. பார்க்குறதுக்கு தீவு நல்ல அந்த இடத்துல பெருசாக தெரியல, இருட்டாக இருக்குது சுற்றி தீவுக்குள்ளே. அந்த நிலா வெளிச்சம் பட்டு மரங்கள்லாம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இவங்க இங்கே நடுக்கடலில் கப்பலை நிப்பாட்டி வச்சுட்டு அந்த தீவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கவும் போகிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் அவங்க அவங்க ரூமில் போய் செட்டில் ஆன பின்னாடி அந்த தீவில் கால சூழ்நிலையை பார்த்துட்டு தான் கப்பலை எடுத்துட்டு வந்தாங்க. மழை பெய்யறதுக்கு, புயல் அடிக்கிறதுக்கு எதுவுமே வாய்ப்பில்லை. ஏன்னா ஏப்ரல் மே மாதத்துக்கு நடுவில் தான் அதில் போயிருக்காங்க. திடீர்னு சுற்றி இடி மட்டும்தான் இடிக்குது. இடி இடித்து மின்னல் அடிக்குது. ஒரு துளி மழை கீழே வரல. அந்த இடமே ஃபுல்லாக இருட்டாகுது, நிலாவுமே மறையுது. இப்போ கப்பலோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது.
அந்த கப்பலோட வெளிச்சத்துக்குள்ளேயே இவங்க எல்லாருமே உள்ளதாக இருக்காங்க. ஆர்கியாலஜிஸ்ட் குரூப் எல்லாருமே. ஜெனியும் தாம்சனும் ஒரு ரூமில் இருக்கிற சொல்லும்போது இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு ஒதுக்குன ரூமில் இருக்காங்க. கையில் அவங்க அவங்க ஆர்கியாலஜிஸ்டாக இருக்கிறப்போ ஸ்டெலஸ்கோப்பும் பைனாகுலரும் வச்சுட்டு தான் அவங்கவுங்க ரூமில் இருக்காங்க. ஜன்னலை ஓப்பன் பண்ணால் அந்த தீவு எல்லாத்துக்குமே தெரியும். கப்பல் அந்த வாக்கில் தான் நின்றுட்டுருக்கு. லைனாக எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல ரூம் இருக்கவும் எல்லாருமே அந்த தீவை இப்போ அவங்கவுங்க ரூமில் இருந்து தான் பார்க்குறாங்க. இதில் பவித்ரா அவங்களோட ரூமில் ஸ்டெலஸ்கோப்பை செட்டப் பண்ணுறாங்க. அங்கே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி அந்த தீவை பார்க்க சொல்லும்போது தீவு உருவானதே ஒரு அமானுஷ்யமான விஷயம். திடீர்னு நடுக்கடலில் ஒரு தீவு உருவாயிருக்கு. அந்த தீவில் மனுஷங்க இருக்கிறதுக்கான அறிகுறி இருக்கவே இருக்காது. ஆனால் அந்த தீவில் மனுஷங்க நடமாடிட்டு இருக்காங்க. பழைய காலகட்டத்தில் இருக்கிற மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ ஆதிகால மனுஷங்க, அது மாதிரி பழைய துணிமணியெல்லாம் போட்டுட்டு எப்படி ஒரு மனுஷன் நடமாட முடியும் இந்த இடத்துல, அதுவும் நடுக்கடலில் ஒரு தீவும் உருவாயிருக்கேன்னு இங்கே பவித்ரா யோசிச்சுட்டு இருக்க சொல்லும்போது அவங்க அவங்க ரூம்ல இருந்து யாருமே வெளியில வரவே இல்லை. கப்பலே அமைதியாக இருக்கு, அலை சத்தம் மட்டும்தான் கேட்குது. இவங்க ரூமுக்கு வெளியில இப்போ யாரோ நடமாடுற சத்தம் இருக்கு. நடமாடுற சத்தம் வேகமா ஒரு மனுஷன் இவங்க ரூமை கிராஸ் பண்ணி போறாங்க. அங்கிருந்து திருப்பி அடுத்த இடத்துக்கு போறாங்க. அந்த வேக வேகமா நடக்கிற சத்தம் மட்டும் கேட்குது. இவங்களுக்கு பவித்ராக்கு யாரோ நம்ம பசங்க தான் நடக்கிறாங்களா என்னன்னு தெரியல, வெளியில போய் நம்மளும் அவங்க கூட ஜாயிண்ட் ஆகிக்கலாமா அப்படிங்கிற யோசனையோட அந்த ஸ்டெலஸ்கோப்பை விட்டுட்டாங்க. இப்போ அவங்க ரூமை விட்டு வெளியில வர்றதுக்கான வழியை பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ரூம் கதவை திறக்கிறாங்க. வெளியில வந்து பார்த்தா யாருமே இல்லை. யாருமே இல்லாத அந்த இடத்துல யார் நடந்தா? இவங்க இதை பெருசா எடுத்துக்காம லைனா அடுத்தடுத்து இருக்கிறவங்க ரூம் கதவை எல்லாத்தையுமே தட்டிட்டு போய் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா கேட்குறாங்க. கயல்கிட்ட கேட்குறாங்க, அவங்களும் இல்லைங்கிறாங்க. தாமு, குமார், கவின், ருத்ரன், அப்துல் எல்லாத்துட்டையுமே கேட்குறாங்க, யாருமே இல்லை. லாஸ்டா இவங்க எல்லாருமே வெளியில வந்து நிற்கிறாங்க. ஏன் திடீர்னு பவித்ரா வந்து இப்படி கேட்குறாங்க அப்படின்னு எல்லாருமே அவங்க அவங்க ரூம் வாசல்ல நின்றுட்டு பவித்ராவோட செயலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது பவித்ரா லாஸ்டா ஜெனி தாம்சன் இருக்கிற ரூம் கதவை தட்டுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேர் கதவை திறந்துட்டு வெளியில வராங்க. என்னன்னு கேட்டால் ஜெனி சொல்றது பவித்ரா என்ன சொன்னாங்களோ அதே விஷயம்தான். என்னடி நீ தான் இப்போ இந்த சைடு அந்த சைடு நடந்துட்டு இருந்தியா அப்படின்னு கேட்க சொல்லும்போது இங்கே இவங்க ஷாக் ஆகுறாங்க. பவித்ரா அதை கேட்கலாம் தான் ஜெனி, நானே ரூம் கதவை தட்டுறதுக்கு வந்தேன், நீ இப்போ வெளியில் வந்து இந்த மாதிரி கேட்குற அப்படின்ட்டு கேட்க சொல்லும்போது தாம்சன் அந்த இடத்துல பயத்தோட அவனோட முகத்தை காட்டுறான். அந்த பயத்தை காட்ட சொல்லும்போது ஜெனி அவன் கையை பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தாம்சனை சைலண்ட் ஆக்குறாங்க. இப்போ எல்லாருமே ரூம் வெளியில் விட்டுட்டு வந்து பெருசாக வச்சிருக்கிற அந்த ஸ்டெலஸ்கோப் வழியாக அந்த தீவை பார்க்குறாங்க. பவித்ரா அந்த விஷயத்தை எல்லாத்துட்டையுமே சொல்கிறாங்க.
அந்த தீவில் மனுஷங்க இருக்காங்க, இப்போ தான் நான் என் ரூம்லேருந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்குமே ஆர்வமாகி வெளியில் வராங்க. வந்தோன்னும் அந்த டெலஸ்கோப் மூலயமா அந்த தீவை பார்க்குறாங்க. அந்த தீவை பார்க்க சொல்லும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்களா பார்த்துட்டு எரிச்சலாகி பவித்ராவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தீவு திடீர்னு உருவாயிருச்சுன்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களாம் இப்போ பவித்ரா மேலே கொஞ்சம் கோவப்படுறாங்க. அப்படி பட சொல்லும்போது ஜெனி எதுவுமே சொல்லாமல் இதெல்லாம் இருக்கிறது தான் பவி, ஏன்னா திடீர்னு ஒரு தீவு உருவாயிருக்கு, நம்ம மூளை ஏகப்பட்ட கற்பனையோடு இருக்கும், மனுஷங்க சுற்றுற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா பேய் சுற்றுற மாதிரி இருக்கும், இதெல்லாம் நம்மளோட கற்பனையில் வர்றது தான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, எதுனால நம்ம இப்போ காலையில் அங்கே தானே போகிறோம், அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க ஜெனி. தாம்சனுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது. கொஞ்ச நேரம் போகுது, பவித்ராவுக்கு சுத்தமாக தூக்கம் வரல. எல்லாருமே அவங்கவுங்க ரூமில் செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ திருப்பி இவங்க ரூம்லேருந்து வெளியில் வந்து போயிட்டு ஜெனியோட டோரை தட்டுறாங்க. தட்டிட்டு வெயிட் பண்ணுறாங்க. கப்பலுக்குள்ளேயே இப்போ இவங்க இங்கே டோரை தட்டுறாங்க. அவங்க பின்னாடி யாரோ சல்லுன்னு ஓடின மாதிரி அந்த உணர்வு இவங்களுக்கு இருக்கும். அப்படியே ஜெர்க்காய் நின்ட்டாங்க பயத்தோட. அந்த பயத்தோட நின்றுட்டு முகமெல்லாம் வெளிரி போயிருக்கு, வேர்த்து ஊத்துது. சுற்றி காத்தடிக்கிற இடத்துல அந்த இடத்துல அவங்களுக்கு வேர்த்து ஊற்றவும் அப்படியே நின்றுருக்காங்க. அப்படியே கதவை தட்டலாமா வேணாமான்னு சைகையோட அவங்க டோர் மேலே கையை வச்சிட்டு இருக்காங்க, ஜெனியோட ரூம் டோர் மேலே. கதவை திறந்துட்டு ஜெனி வெளியில் வந்து பார்க்குறாங்க. பவித்ராவோட முகம் வெளிரி போய் பயத்தோட நின்றுட்டு இருக்கிறது தெரியுது. அப்படியே ஜெனியோட கையை இழுத்துட்டு போயிட்டு அவங்க ரூமில் உக்கார வச்சு ஆசுவாசப்படுத்துகிறாங்க, பேசுகிறாங்க. இப்போதான், பயப்படாத பவி, நான் தான் கூட இருக்கேன்ல, ஏன் இவ்வளோ பயப்படுற அப்படின்னு கேட்க சொல்லும்போது பவித்ராவால் எதுவுமே பேச முடியல, அமைதியாக இருக்காங்க. சரி நீ ரொம்ப பயந்துருக்க, எதுவும் பண்ண வேணாம், இப்போ என் கூடவே தூங்கு, தாம்சன் கீழே படுத்து தூங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட்டலில் படுத்துட்டு இருக்காங்க, தாம்சன் கீழே படுத்துங்கிறாங்க. இந்த பயத்தோட பவித்ரா அவங்க ரூம்லேயே படுத்து தூங்குறாங்க. மெதுவாக விடியுது, சூரியனும் வெளியில் வர ஆரம்பிக்குது. இவங்க கப்பலை சுற்றி காக்கா கத்திட்டு சுற்றிட்டு வருது, கப்பலவே சுற்றிட்டு. இதெல்லாம் இவங்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி விசித்திரமாக இருக்குது. விடிய காலையில் இந்த சம்பவத்தை பார்க்குறாங்க. காக்காங்கெல்லாம் அதிகமாக சுற்றுறது ஒரு இறை இருந்தால் சுற்றிட்டு வரும், இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்று இறந்து மிதந்து இருந்தால், இந்த மீன் திமிங்கலம் இந்த மாதிரி பெரிய இறை எதுவும் இருந்தால் சுற்றிட்டு வரும். இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு வந்து இப்போ கவின் அவனோட பங்குக்கு பேச ஆரம்பிக்கிறான். எல்லாருக்குமே இந்த தீவு வந்தது பெருசாக இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஆனாலும் அங்கே இருக்கிற எல்லாத்துக்குள்ளேயும் பயம் வந்திருக்கு. இப்போ கேப்டன் வந்து முன்னாடி நின்று பேசுகிறாரு, கப்பலோட கேப்டன். பயந்தோம்னா நம்ம இங்கிருந்து திரும்பி போயிடலாம், நீங்கள் எல்லாருமே ஆர்கியாலஜிஸ்டாக இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இருந்தாலும் உங்களோட வேலை இது, அது என்ன தீவு, அது எதுக்குள்ள இந்த வேலை என்ன, இதையெல்லாம் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பயப்பட்டீங்கன்னா இதுக்கு வேலைக்காகாது. பயப்படுறீங்கன்னா சொல்லுங்கள், நான் திருப்பி கொண்டுட்டு போய் கரையோரமாக விட்டுறேன், நீங்கள் எல்லாரும் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை கேட்டோன்னும் ஜெனி டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கூட்டத்துக்கிட்ட இப்போ இவங்க திரும்பி பேசுகிறாங்க, யார் வர்றீங்களோ இல்லையோ நான் கண்டிப்பாக அந்த தீவுல தனியாக வச்சும் போய் அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத தேடுவேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ யாருமே எதுவும் பேசலை, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, போகலாம் அப்படிங்கிற அரைமனசோட ஒத்துட்டு இப்போ போக ஆரம்பிக்கிறாங்க. கேப்டன்கிட்ட சொல்லிட்டு கப்பலை எடுக்க சொல்கிறாங்க. அவருமே எடுத்துட்டு தீவு கிட்ட போக போக அந்த கடல்ல இருந்து ஒரு அலையுமே பெருசாக அடிக்கல, அமைதியாக இருக்குது. தீவு கிட்ட போகிறாங்க. போயிட்டு கப்பலை நங்கூரம் போட்டு நிறுத்திட்டு கேப்டன் மட்டும்தான் கப்பலில் இருக்காரு. கேப்டனோட அசிஸ்டண்ட் முதற்கொண்டு அவங்க கூட இறங்கி அந்த தீவுக்குள்ளே நடக்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடமே சுற்றி மண்ணெல்லாம் கருப்பு கலரில் இருக்குது. காரணமே இல்லை, அந்த தீவில் இருக்கிற மண்ணெல்லாம் கருப்பு கலரில் இருக்குது. அதுக்கான காரணம் இவங்களுக்கு தெரியல. ஏன்னு பார்த்தா அந்த தீவே புதுசாக உருவாயிருக்கு அப்படிதான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தீவு பல காலமாக அங்கே தான் இருக்குது. வெளியில் வர்றப்பெல்லாம் அலை பெருசாகி அங்கே வர்ற கப்பல் எல்லாத்தையுமே முழுகடிச்சு உள்ளே இழுத்துட்டு போகிறது தான் அந்த தீவோட வேலையாகவே இருந்திருக்கு. ஆனால் இவங்க கப்பல் தப்பிச்சது அதிசயமாகவும் இருக்குது இவங்களுக்கு. அந்த விஷயமே இவங்களுக்கு தெரியாம தான் அந்த தீவுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. குமாரோட முகத்துல குரூரம் உருவாயிட்டு இருக்கு. அவனுக்கு தேவையான பொருள் கிடைக்க போகுதா, இல்லை இவன் தான் இவங்க எல்லாத்தையும் இங்கே கூப்பிட்டுட்டு வந்தானா அப்படிங்கிறது தெரியாம அவங்க கூடவே போயிட்டு இருக்கான் குமார். ஆஃபீஸ் பாய் ஹெல்ப்பர் அப்படின்னு நினச்சி தான் ஜெனி அவங்கள கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அது எதுவுமே அங்கே உண்மை இல்லை. அவனோட முகத்தில் இருக்கிற அந்த குரூரம், அவன் எதுக்கு வந்தான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க இதுக்கு மேலே தான் பார்க்க போகிறாங்க. குமார் தான் அந்த மேப்பை ஜெனியோட பேக்கில் வச்சது. அந்த 100 வருஷ பழமையான சமாதிக்கு கூப்பிட்டுட்டு போகிறதுமே குமார் தான். அந்த செய்தி ஃபஸ்ட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் மூலியமாகவும் சொன்னதுமே குமார் தான். யார் இந்த குமார், எதுக்கு இந்த வேலையை பார்க்குறாரு, அப்படி குமார் எதனால் இந்த தீவை உள்ளே போகணும், இவங்களையும் கூட கூப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவரே சொல்ல போகிறாரா, இல்லை இந்த கதை தொடர்ந்துட்டே வருதா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுட்டே இருக்கலாம். தீவுக்குள்ளே இறங்கி ஜெனி தான் முன்னாடி போயிருக்கணும். ஆனால் அவங்க எல்லாத்தையுமே தீவுக்குள்ளே இறக்கிட்டு அங்கேயே நிற்க சொல்கிறாங்க குமார். குமார் அங்கே நிற்க சொன்னோன்னும் அந்த ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே திரும்பி இவர் ஏன் நம்மளை நிப்பாட்டுறாரு அப்படின்னுட்டு அந்த மேப்பை இப்போது ஜெனி கிட்ட கேட்குறாங்க. ஜெனி அந்த மேப் கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. ஜெனிக்கு நம்ம இந்த மேப் பற்றிலாம் இவர்கிட்ட பேசவே இல்லையே, இவர் நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கோம், இவர் ஏன் மேப் கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான பாவனையை அவங்க கிட்ட காட்டுறாங்க. குமார் திருப்பி கேட்குறது, ஜெனி அந்த மேப் கொடுங்க, அதில் ஒரு விஷயம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லவும், நான் உங்ககிட்ட மேப் பற்றியும் பேசலை, மேப் உங்ககிட்ட கொடுக்கவும் இல்லை, அதில் என்ன விஷயம் உங்களை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லை கொடுங்களேன் சொல்கிறேன் அப்படின்ட்டு மேப்பை வலுக்கட்டாயமாக வாங்குறான் குமார். வாங்கிட்டு இந்த மேப்பில் இந்த இடத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கெஸ்ஸு அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னதும் ஜெனிக்கு ஒன்றுமே புரியல. யார் இவன் திடீர்னு வந்தான், இந்த மாதிரி மேப் கொடுங்கன்னு கேட்டான், நம்ம இதை பற்றி இவங்க கிட்ட டிஸ்கஸே பண்ணல, எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. அந்த இடத்துல அமைதியாக நிற்கிறாங்க. இப்போது சரி இதுக்கடுத்து நீங்கள் வழி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி குமார் பேசவே இல்லை. குமாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே ஜெனி வந்த மாதிரி அவங்க கிட்ட ஆர்டராக சொல்லலை, ஒரு ரிக்வஸ்டாக சொல்கிறாங்க. இதுக்கடுத்து நீங்களே வழிகாட்டுங்களேன் குமார் அப்படிங்கிற மாதிரி ஜெனி தானா குமார்கிட்ட சொல்லவும் குமார் சிரிச்சுக்கிட்டே, மற்றவங்க எல்லாம் குமார் பின்னாடி நின்றுருக்காங்க, ஜெனியும் குமாரும் தான் நேருக்கு நேர் பேசிட்டு இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே அப்போ என்ன ஃபாலோ பண்ணி வரீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குமாரன் முன்னாடி நடந்து போகிறான். குமார் முன்னாடி நடக்க நடக்க அந்த இடம் சூரிய வெளிச்சம் பட்டு எப்படி பிரகாசமாக இருந்ததோ அது எல்லாம் இப்போ மறையுது, சுற்றி இருட்டாகுது, மேகங்கள் சூழ ஆரம்பிக்குது. அந்த தீவை மேகங்கள் சூழுது, ஆனால் ஒரு மழை வரல. இடி மின்னல், திருப்பி பகல்ல அந்த தீவை இருட்டாகுது. இவங்க யாருக்குமே ஒன்றுமே புரியல. டார்ச் இருக்கு, லைட்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனால் எதுவுமே அங்கே ஒர்க் ஆகலை. செல்ஃபோன் எல்லாத்து கையிலையுமே இருக்கு, எடுத்து பார்க்குறாங்க, டவர் இல்லை. நடுக்கடலில் எப்படி டவர் கிடைக்கும்? சேட்டலைட் ஃபோனு இவங்க கிட்ட இருக்கு, அது மட்டும்தான் கால் கனெக்ட் பண்ண முடியும். இது எல்லாமே இவங்க கிட்ட இருந்தும் பிரயோஜனமே இல்லாமல் அங்கே அனாமத்தான் கிடக்கு. பொருள்னு இவங்க கூட தான் தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ புத்திசாலித்தனமாக ருத்ரன் தான் இது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டே இருக்கான்ல. டக்கு டக்குன்னு போய் கீழே இருக்கிற உடஞ்சிருக்கிற மரத்துலலாம் எடுத்துக்கிறான். எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட இருக்கிற பழைய துணி புது துணி எதுவுமே பார்க்கல, டக்கு டக்குன்னு எடுத்து கிழிச்சு ஒரு தீப்பந்த மாதிரி சுற்றி அதை தீப்பந்தமாக ரெடி பண்ணுறான். எல்லாத்து கையிலையுமே கொடுக்குறான். கொடுத்துட்டு இப்போ அவன்கிட்ட இருக்கிற லைட்டர்லேயே பற்ற வைக்கிறான். பற்ற வச்சு இருக்கிற எல்லா கையிலையுமே கொடுக்க சொல்லும்போது இவங்களை சுற்றி அப்படியே வெளிச்சம் தானாக உருவாகுது. இது குமாருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவனோட முகம் இன்னமும் குரூரமாக மாறுது, கோபமாகறான். குமார் யாரு தான் அப்படி அப்படி ஏன் இவங்களை பார்த்து இவ்வளோ வெஞ்சன்ஸோட சுற்றுறான்? அப்படியே போக சொல்லும்போது ருத்ரன் குமாரை நோட் பண்ணிட்டே தான் இருக்கான். இவனோட நடவடிக்கை சரியில்லை, நம்மளை எதுக்கு இங்கே கூப்பிட்டுட்டு வந்தான், இது எல்லாமே இவனால் நடக்குதா இல்லை தானா எதர்ச்சியாக நடக்குதா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ருத்ரன் அவனுக்கு தோன்ற கேள்வி எல்லாமே அவன் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கான்.
இப்போ குமார் முன்னாடி நடக்கிறான். அவன்கிட்ட தீப்பந்தம் கொடுத்தாலுமே வேணான்னு சொல்லிட்டு முன்னாடி நடக்கிறான். ஆனால் அவனுக்கு அந்த முன்னாடி போக போக இருட்டில் நல்லா கண்ணு தெரியுதா என்னன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கான் முன்னாடி. இவங்க போகிறதுக்கு முன்னாடியே 10 அடிக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கான். இவங்க எல்லாருமே குமார் பின்னாடி 10 அடி தள்ளி தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் வெளிச்சம் இருக்கு. கடைசியில தான் ருத்ரன் நடந்து வந்துட்டு இருக்காரு. ருத்ரன் பின்னாடி நடந்து வர வர அவனுக்கு மட்டும் ஒரு விதமான உணர்வு தோண ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இவங்களை சுற்றி யாரோ கூடவே நடந்துட்டு வர மாதிரி இருக்கு. இவங்க போறதே 11 பேர் முன்னாடியும் பின்னாடியும் நடந்து போயிட்டே இருக்காங்க. இந்த காலடி சத்தம் இல்லாம கூர்ந்து கவனிக்கிற ருத்ரன் இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒரு 10-15 பேர் ஒரு கூட்டமாக நடந்து வர்ற மாதிரியான உணர்வு இவங்களுக்கு இருக்கு. அதை கவனிச்சுட்டே இருக்கிற ருத்ரன் பின்னாடி தான் நடந்து வந்துட்டே இருக்காரு. சைடெல்லாம் இந்த இலையெல்லாம் கொட்டிட்டு போட்ட மாதிரி இருக்கிற இடத்துல காலடி சத்தங்கள் அப்படி கேட்குது. அப்படி கேட்கவும் முன்னாடி போயிட்டு இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியோடு திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. சைடில் பார்க்குறாங்க, இந்த சைடு பார்க்குறாங்க, பின்னாடி பார்க்குறாங்க. பின்னாடி ருத்ரன் மட்டும்தான் நடந்து வராங்க. யாரோட கண்ணுக்குமே எதுவுமே தெரியல. நம்மளை சுற்றி மிருகங்கள் ஓடுதா, இல்லை மனுஷன் ஓடுறானா, இல்லை வேற எதுவுமா அப்படின்னு அங்கே எல்லாருமே குழம்பி போய் நிற்கிறாங்க. ஆனால் இன்னமும் இதையெல்லாம் பார்த்துட்டு சைலண்டாகவே குமார் நின்றுருக்கான். இப்போதான் ஒரு கேள்வியை முன்னாடி வைக்கிறாங்க ஜெனி. இவ்வளோ நேரம் குமார் சொல்கிறத கேட்டுட்டு இருந்த ஜெனி திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, குமாரை பார்த்து கேட்குற கேள்வி, யார் நீ, எதுக்கு எங்களை இங்கே கூப்பிட்டுட்டு வந்த, திடீர்னு இவ்வளோ நேரம் நான் எப்படி நீ சொல்கிறத கேட்டுட்டு இருந்தேன், நான் தானே இந்த கூட்டத்தை கூப்பிட்டுட்டு வந்தது அப்படின்னு கேட்கவும் குமார் இப்போ அதிர்ச்சியாக ஆரம்பிக்கிறான். அதிர்ச்சியோட க்ரீப்பியாக சிரிக்கவும் ஆரம்பிக்கிறான். அப்படி சிரிக்க சிரிக்க ஜெனிக்கு எரிச்சல் ஆகுது. நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீ எதுக்குடா லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு வந்து திருப்பி கேள்வி கேட்கவும் அந்த இடத்துல குமார் அவனோட முகத்தை காட்டுறான். அது குமாரே இல்லை. இவ்வளோ நேரம் இவங்க கூட இருந்தது அந்த தீவுக்கு இவங்களை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டுட்டு போனது குமாரோட உருவத்தில் இருந்த இந்த தீவுலே வாழ்ந்து இறந்து போன ஒரு ஆத்மா. அதுதான் குமாரோட உருவத்திலையும் வந்திருக்கு. குமார் மாதிரி அவன் கூடயும் சுத்திட்டு இருந்திருக்கு. ஆனால் ஒரிஜினல் குமாருக்கு என்னாச்சு? இவங்களை பார்த்தன்னும் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில பதறி அடிச்சுட்டு ஓட தான் பார்க்குறாங்க. ருத்ரன் அந்த இடத்துல சத்தம் போட்டு கத்துறான், யாருமே எங்கேயுமே ஓடாதீங்க, பயப்படாதீங்க, ஒதுங்கியும் போயிடாதீங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கான். ஆனால் யாருக்குமே காதில் விழுகவே இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைடு ஓடுறதுக்கு தான் பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய தீவில் எங்கே போனாலும் யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது அந்த மாதிரி இருக்குது. அந்த இடத்துல அந்த உருவத்தை பார்த்தோன்னும் ஜெனி அங்கேயே ஜெர்க்காயிட்டாங்க, அங்கேயே நிற்கிறாங்க. கையும் ஓடலை, காலும் ஓடலை.
எப்படி இது நடந்திருக்கும், இந்த மேப் எதுக்கு நம்மளை தேடி வந்தது, யார் இதை நம்ம பேக்ல வச்சா அப்படிங்கிற மாதிரி தாட் அவங்க மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்படி ஓட ஓட இப்போ தாம்சன் அந்த இடத்துல அழுகுறான். அவங்க அக்காவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு, அக்கா இங்கே நிற்காத வாக்க போகலாம் அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறான். ஆனால் ஜெனி கிட்ட தான் எந்த உணர்வுமே இல்லையே, என்ன ஷாக்கில் இருக்காங்கன்னே தெரியல. அப்படியே அங்கே நின்றுருக்காங்க. இப்போ ருத்ரன் டக்குன்னு ஓடி வந்து அவங்க கையை பிடிச்சி நல்லா திருகி விட்டு அவங்கள சுயநினைவுக்கு கொண்டுட்டு வராங்க. இழுத்துட்டு ஓடலான்னு பார்க்க சொல்லும்போது ருத்ரன் திருப்பி சத்தம் போட்டு இவங்க பின்னாடியே மற்ற எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி வர சொல்கிறான். ஃபாலோ பண்ணி வந்தால் வெளியில் போகிறதுக்கான வழி இவங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. நடந்து போனது ஒரு 100 மீட்டர் தள்ளி தான் இருக்கும். ஆனால் அது பெரிய காடு மாதிரி வளர்ந்துருக்கு. எந்த சைடு போகிறதுனே இவங்களுக்கு தெரியலை. சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து நின்னா திருப்பி இதே உருவம் நின்றுருக்கு. குமாரன் நினச்ச இன்ன வரைக்கும் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கல்ல அந்த உருவம். என்ன பண்ணுறதுனே புரியாமல் ருத்ரன் இப்போ குழம்புறான். இப்போ இந்த இடத்துக்கே போகாமல் வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவன் இப்போ லீடு எடுக்கிறான். ருத்ரன் மெதுவாக நடக்கிறான். அந்த தீவுலே நடந்து அவன் ஒருத்தனே தனியாக சுற்றி சுற்றி பார்க்குறான். இவங்க சுற்றி வந்தது ஒரு வட்டப்பாதை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இதுக்கடுத்து இதுக்கு மேலே நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி பின்னாடி இருக்கிற 10 பேருக்குமே இந்த செய்தியை சொல்கிறான். ஜெனி, தாம்சன் எல்லாருமே பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. வேற வழியில் இப்போ போனால் அங்கே அந்த தீவுக்கு நடுவில் ஏகப்பட்ட வீடு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீடும் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அந்தந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. ஆனால் உள்ள எல்லாம் தீப்பந்தம் எரிஞ்சிட்ருக்கு, சிம்மினி விளக்கெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. மனுஷங்கன்னு யாருமே இல்லை. நார்மலாக ஒரு வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான தோற்றத்தில் தான் இருக்குது. தீவை பார்த்தா அமானுஷ்யமாக இருக்குது. இவங்க சுற்றி பார்த்த இடமும் அமானுஷ்யமாக இருக்குது. இது எல்லாம் போக விசித்திரமாக இந்த தீவுக்குள்ளே வீடெல்லாம் இருக்குது. எப்படின்னே புரியல இப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு. எல்லாருமே இப்போ சுத்தமாக நடுங்க ஆரம்பிக்கிறாங்க, கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்தந்த வீட்டை பார்த்தோன்னும் ருத்ரன் சொல்கிற ஒரே விஷயம் இந்த இடத்துல, யாருமே எதுக்குமே பயப்படாதீங்க, இந்த தீவை விட்டு வெளியில் போகிறதுக்கான வழியை மட்டும் யோசிப்போம் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு குமார் அங்கே வந்து நிற்கிறான். குமார் அங்கே வந்து நின்னும் திருப்பி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே குமார் வந்து நின்றுட்டு சொல்கிற ஒரே விஷயம், நான் குமார் தான், என்னை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு பேசுகிறான். மனுஷன் தான் நான், என்னை பார்த்து ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கத்துறான். அப்படி இருந்தும் இவங்க எல்லாருமே பதறிட்டு தான் இருக்காங்க, ஓரமாக ஒதுங்குறாங்க அவனை பார்த்து. அவன் நடந்து வர வர இவங்க 10 பேருமே பின்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. அவன் கத்தாத குறை, கதறாத குறை, எல்லாமே சொல்கிறான். நான் குமார் தான், என்னை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு திருப்பி சொல்லிட்டு இப்போ ஓரளவுக்கு ருத்ரனுக்குமே தைரியம் வருது. இவங்க எல்லாத்தையுமே பின்னாடி நிற்க வச்சுட்டு ருத்ரன் ஒரு அடி முன்னாடி வரான். நீ குமார்னு நான் எப்படிடா உங்களை நம்புறது? திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல நின்ன குருரமாக சிரிச்ச உருவத்தையே மாற்றின, நான் எப்படி உன்னை நம்பட்டும் அப்படின்னு கேட்குறான். அப்படி கேட்க சொல்லும்போது குமாருக்கு ஒன்றுமே புரியல. ஆச்சரியத்தோட அங்கே ஒரு கேள்விக்குறியோட நிற்கிறான். புரியல ருத்ரா, நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் இப்போதான் கப்பல்ல இருந்து எந்திரிச்சேன், கேப்டன்கிட்ட கேட்டேன், நீங்கள் எல்லாம் இந்த தீவுக்குள்ளே வந்துட்டேன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லும்போது இங்கே ருத்ரன் ஷாக் ஆகுறது இல்லாமல் ஹோல் ஆர்கியாலஜிஸ்ட் குரூப்புமே ஷாக் ஆகுது. ஏன்னா இங்கே வந்தது, மேப்பை கேட்டது, ஜெனியை குமாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது, ஒரு பாதையை நோக்கி கூப்பிட்டுட்டு போனது எல்லாமே குமாருன்னு தான் நினச்சாங்க. ஆனால் குமார் சொல்கிறது, இப்போ தான் நான் கேப்டன்கிட்ட சொல்லியே இந்த தீவுக்குள்ளே இறங்கி வர்றேன், நீங்கள் யார் பின்னாடி நடந்து போனீங்க அப்படின்னு குமார் கேட்குறான். குமார் என்னன்னு கேட்டால் ஆஃபீஸ் பாய் தான், நான் எப்படி உங்களை லீட் பண்ணி கூப்பிட்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற கேள்வி அங்கே வைக்க சொல்லும்போது அங்கே இருக்கிற 11 பேருமே ஷாக் ஆகுறாங்க. யாருக்குமே எந்த விஷயமே புரியலை, அமைதியாக ஆகுறாங்க. என்னடா புதையல் எடுக்கலான்னு வந்த இடத்துல பூதம் கிளம்புன கதையா, யார் நம்ம முன்னாடி வந்ததுன்னே தெரியாமல் அங்கே 11 பேருமே நிற்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை அடுத்த பாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சீரியஸ் மாதிரி கொண்டுட்டு போகலான்னு இருக்கேன். ஆதரவு கொடுப்பீங்கிறதையும் நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் மேலே மேலே ரீச் ஆகும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது உண்மை சம்பவங்கள் நடந்திருந்தால் அதையும் என் கூட பகிர்ந்துக்குங்க. அதை ஒரு கதையாக நம்ம வீடியோவில் போடலாம், சேனலில் வீடியோ ரெடி பண்ணி போடலாம். Horror time Tamil Instagram page மூலயமாவும் உங்கள் கதையை ஷேர் பண்ணலாம். horrortime@gk.gmail.com இந்த ஜிமெயில் மூலயமாவும் உங்கள் கதைகளை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதை ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். மீண்டும் இந்த கதையோட அடுத்த பாகமாக இல்லை ரியல் லைஃப் இன்சிடெண்ட் வருதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜிகே ஸ்டோரி டெல்லர். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.